யாழ்ப்பாணம் குரும்பசிட்டியை பிறப்பிடமாகவும் கென்ட் பிரித்தானியாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Sinnathurai Ganesaiyah அவர்கள் 1/3/2025 சனிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற புஷ்பராணி அவர்களின் அன்பு கணவரும், நந்தீசன், தாரிணி ஆகியோரின் அன்பு தந்தையும், தர்சி, சுகுமாரன் ஆகியோரின் பாசமிகு மாமனாரும், அருண், சச்சின், சரண்யா ஆகியோரின் பாசமிகு பேரனும், ஸ்டான்லின் அவர்களின் அன்பு பூட்டனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.